காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது மாநில உரிமையை மீட்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்த நடவடிக்கை என்ன ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இருந்து ஒரே தேர்தல் அறிக்கையை ஜெராய்ஸ் காப்பி எடுத்து போடக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம் இதுவரை என்ன கோரிக்கை நாடாளுமன்றத்தில் முழக்கங்களாக நீங்க முன்னடிச்சிருக்கீங்க உங்களா கூட்டணியை எப்படி நீங்கள் நம்ப முடியும் ஐயா ஸ்டாலின் பேசுறார்

அவர்களால் மீட்க முடியுமா இந்த பக்கத்தில் வரக்கூடிய ஈநிலை யாருடைய ப்ராஜெக்ட் மத்திய அரசாங்கத்தினுடைய ப்ராஜெக்ட் மாநில அரசாங்கம் முன்னின்று நடத்துறீங்க எங்களுக்கு நச்சுகர ஆலையை நீங்க எப்படி எங்களுக்கான உரிமைகளுக்காக வெக்கமே இல்லாம வெல்ல கருணாநிதி படத்தை போட்டு வெக்கமாவே இல்லை அந்த திராவிட முன்னேற்ற இந்தியா கூட்டணிக்கு எங்களுக்கு எல்லா கொண்டு வந்து யாரு இந்த திமுக அதிமுக பாஜக காங்கிரஸ் இவங்க நமக்கான உரிமைகளுக்கு போராடுவாங்களா என்ன உரிமைக்கு போராடுவீங்க ஸ்டாலின் சொல்றாரு தமிழக உரிமையை நான் மீட்டுவேன் மாநில தன்னாட்சி உரிமையை கோரிடுவேன் மாநில தன்னாட்சி உரிமைகளை பத்தாண்டு காலம் கோராம இந்த பத்தாண்டு காலத்துல கடந்த ஐந்தாண்டு காலம் முப்பத்தி பாராளுமன்ற உறுப்பினர் இந்த இந்தியா கூட்டணி இந்த காங்கிரஸ் கூட்டணி இந்த திமுக கூட்டணி நீங்க தானே முப்பத்தி பேர் போனீங்க முப்பத்தி பேர்ல யாராவது ஒருவர் எங்களுடைய மானியத்தின் உரிமை குறித்து தமிழ் மக்களின் உரிமை குறித்து ஒரு வார்த்தை நீங்க பேசிருக்கீங்களா பேசாத உங்களுக்கு மறுபடியும் எதுக்கு ஓட்டு முப்பத்தி பேர் பெரும்பான்மையா நீங்க போன போய் நாடாளுமன்றத்தில் எங்களுக்காக ஒரு வார்த்தை பேசாத நீங்க இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் மட்டும் எப்படி பேசிடுவீங்க காங்கிரஸ் கூட்டணி வச்சு காங்கிரஸ் இருந்து உரிமைகளை மீட் சொல்ற இந்த திமுக உரிமைகளை பறித்த எங்களுடைய காவிரி நதிநீர் உரிமை பறிபானது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எங்களுடைய கச்சத்தீவு பறிபானது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கல்வி மாநில பட்டியலில் இருந்து பொதுப்பட்டியலுக்கு போனது அம்மையார் இந்திரா காந்தி காங்கிரஸ் காலகட்டத்தில் அதே மாதிரி மருத்துவம் பொதுப்பட்டியலுக்கு போனது இந்திரா காந்தி காலகட்டத்தில் இப்படி எல்லா திட்டத்தையும் தாரை வாத்து கொடுத்தது எல்லா உரிமைகளையும் தாரை கொடுத்தது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அந்த காங்கிரஸ் இந்திரா காந்தி அவங்க பேரண்ட ராகுல் காந்தி போய் நான் மீட் பண்ணு சொன்னா எப்படி நம்ப முடியும் நாள் நைட் வரைக்கும் ஒருத்தன் குறையவே தொழிலா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க அடுத்த நாள் காலைல எந்திரிச்சு நான் கொலை பண்ண மாட்டேன்னு சொன்னா நாம நம்பிடுவோம் முத நாள் இரவு வரை நான் திருடிட்டே இருந்தேன் என்னுடைய தொழில் திருட்டு நான் காலையில் விழிஞ்சு எழுந்தோடனே நான் நல்லவன் ஆயிட்டேன் இந்த மாதிரி திருட மாட்டேன்னு சொன்னா அந்த திருடனை யாராவது நம்புவோமா அப்படித்தான் இந்த திருட்டு திமுக திருடர்களை யாரும் நம்பாதீங்க இவருக்கு ஓட்டு போடுறது என்பது நீங்கள் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு வாக்கியரசு போடுறது சமம் உதயநிதி ஸ்டாலின் சின்னவரு சேப்பாக்கம் சேர்க்கவரா அப்படின்னு பல பட்டங்களோட தெரியாத இளம் புரட்சியாளர் அந்த இளம் புரட்சியாளர் நீட்டு பரிச்சையை நாங்க மட்டும்தான் ஒழிக்க முடியும் நீட்டு சிக்கலுக்கான தீர்வு எங்கிட்ட மட்டும்தான்

வரைவு போட்டது காங்கிரஸ் செயல்படுத்துறது பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு பாஜக அதுல மாற்றத்தை கொண்டு வந்துருச்சு அப்படின்னு காங்கிரஸ் சொல்லுது நீ சும்மா இருந்தாலும் ஏன் சொரிஞ்சிருந்த சிஏஏ யாரு கேட்டா என்பயர் சட்டம் யார் கேட்டா என்ஆர்சி சட்டம் யார் கேட்டா இந்த இந்திய பெருநிலத்தில் வாழக்கூடிய நூத்தி முப்பது கோடி மக்கள்ல யார் உங்கள்கிட்ட கேட்டா இந்த சட்டம் வேணும்னு இந்த சட்டத்தால் என்ன பலன் இருக்க போகுது இந்த சட்டத்தை முதல்ல வரைவு போட்டது இதே காங்கிரஸ் அதே மாதிரி காடுகளை அழித்து காடுகளை தனியாருக்கு கொடுக்கிற திட்டம் அந்த திட்டத்துக்கு வரைவு போட்டது இதே காங்கிரஸ் இதே போல எல்லா நாசகர திட்டத்தையும் போட்டது காங்கிரஸ் இன்னைக்கு ஓகே சொந்த உள்ள சரி செஞ்சிருவோம் அதில் சில மாற்றங்களை செய்வோம்

நல்ல ஏர்ல பூட்டின ஏறும மாதிரி அங்க போறது அப்படி அசைஞ்சு ஆடி நின்றுட்டு அப்படியே வந்துடுறது இதுக்கு பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடுத்த ஐந்தாண்டு காலத்தில் நீங்க என்ன உரிமையை பெற்றுக் கொடுப்பீங்க அதை மட்டும் சொல்லுங்க ஐயா ஸ்டாலின் சொல்றாரு நாங்க நதிநீர் உரிமையை பெற்றுத் தந்துருவோம் காவிரியில் எங்களுடைய உரிமையை நாங்கள் மீட்டு வந்து பேசுறோம் ஐயா ஸ்டாலின் காவிரியில கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி சீப்பர் ராமையா அப்படிங்கிற அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய முதலமைச்சர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர் தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட நாங்க தரமாட்டோம் காங்கிரஸ் மத்தியில் ஆட்சிக்கு வந்தா மேகதாதுல நாங்க குறுக்க அணையை கட்டுவோம் சொல்றாரு இந்த மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் எதிர்த்து ஒரு வார்த்தை கூட இன்ன வரைக்கும் பேசல அதே ஐயா ராகுல் காந்திக்கு கூப்பிட்டு ஒரு பக்கத்து மாநிலம் எங்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாரு நீங்க ஆட்சிக்கு வந்தா மேலதாக அணைய கட்டுவேன்னு சொல்றாரு எப்படிங்க இதை சாத்தியப்படுத்த முடியும் உங்களோட எப்படி நாங்க கூட்டணி இருக்க முடியும்

தனியார் முதலாளிகள் கோக்கு கம்பெனி இந்த தனையை கட்டி இந்த தண்ணியை எடுத்துக்க எடுத்து நல்ல வியாபாரம் பார்த்துக்க ஏன் அரசு எடுத்து கொடுக்கல மக்களுக்கு ஏன் அந்த அணையில தண்ணியை நிறுத்தி மக்களுக்கு விநியோகம் செய்யல அரசாங்கம் அரசாங்கம் காசுக்கு ஏன் நீரை விட்டு விடுது அதுலதான் வர்த்தகம் இருக்கு அதுலதான் பொருளாதாரம் அதுலதான் காசு சம்பாதிக்க முடியும் அதுலதான் கமிஷன் கொடுப்போம் கோக்கு கம்பெனி ஒரு பேட்டலுக்கு ஆகிற தண்ணி ஒரு ரூபா இருபது ரூபா செலவு பண்றான் ஆனா இருபது ரூபாய் நம்மள்கிட்ட காசு வாங்குறான் முப்பது ரூபா காசு வாங்குறான் எப்படி வாங்குறான் யாருடைய அங்கீகாரத்தோடு அரசாங்கத்துடைய அங்கீகாரத்தோடு விவசாயிகளுக்கு குடியீரை கொண்டு போய் சேர்க்க முடியல விவசாயிகளுக்கு வேளாண்மை செய்யறதுக்கு தண்ணியை கொண்டு போய் சேர்க்க முடியல அணையை கட்டி தனியார் நிறுவனத்துக்கு ஏன்னா ரயில்வே தொழிற்சாலைகளுங்க இந்தியன் ரயில்ஸ்ல அந்த வாட்டு தண்ணி பாட்டில் கொடுக்குறாங்க அவன் இங்க இருந்து தான் தண்ணி எடுக்கிறாங்க அப்போ எங்களுக்கு தண்ணிய எங்களுக்கு வர வேண்டிய உரிமை எங்களுக்கு வர வேண்டிய நவனியில நீங்க தடுத்து நிறுத்தி அதை தண்ணியை எடுத்து தனியா இருக்கு கொடுக்குறேன்னா நீ யாருக்கானாலும் இந்த மக்களுக்கான இதை இந்த ஐயா ஸ்டாலினுக்கு தெரியாது இதே உதயநிதி ஸ்டாலின் சின்ன சின்ன என்ன சின்னவர் சாப்பாடு சாப்பிட்டு வரா அவருக்கு தெரியாது பாலாற்றில் இந்த பிரச்சனை இருக்குங்கிறது இங்க இங்க

ஆண்ட பரம்பரை கிடையாச்சு என் போடா அப்படின்னு இங்க பேசுற இன்னொரு பக்கம் எங்களை ஒடுக்குறீங்க அப்படின்னு அதில் ஒரு பக்கம் நான் படையர் தெரியல நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க மார்வாடி சேர்த்து வந்து அவங்க ரெண்டு பேரும் வாசல நின்று கை கட்டி கை கட்டி வேலை பாருங்கிறாங்க எப்படி எப்படி விடுறீங்க நீங்க உங்களுடைய சொந்த அண்ணன் தம்பி பறையாச்சியும் பறையரும் வேற வரல அண்ணன் தம்பிங்க

பெருமையா இருக்கு அங்கே பெருமையா இருக்கும் ஆனா வெளியில வந்தா சாதி பெருமை பேசுறது நீ வந்தவன் தண்டவம் போனவன தான் இந்த நிலைமைக்கு போயிட்ட நீ எழுதி வச்சுக்க இது குஜராத்தில் ஒரு மாநிலமா குஜராத் மாநிலம் போல இந்த மதுராந்தவன் மாறுதல் மட்டும் பாருங்க இங்க இப்படியே வித்துக்கிட்டு இருந்தா இது அவனுக்கான காடாக மாறும் இங்க வந்து இருக்கிற சேட்டம் ஒருத்தன் இந்த இந்த மண்ணினுடைய சிக்கல் இருக்கு இந்த மக்களுடைய பிரச்சனை குறித்து பேசுவானா சிந்திப்பானா அவனுக்கு என் மொழி புரியுமா என் வழி புரியுமா ஒண்ணும் முடியாது அவனுக்கு தேவை மத்தியில் பாஜக இல்ல காங்கிரஸ் அந்த ரெண்டு தேசிய கட்சிகளுக்கு வாக்களிச்சுட்டு போயிருவான் நமக்கு வாக்கிய

அந்த ஜிஎஸ்டி வரி வரி இல்லை அது வரி பெறுகிறது இதை தாங்க பத்து வருஷமா நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஜிஎஸ்டிங்கிறது இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் கேடு விளைவிக்கும் நாங்க அண்ணில இருந்து சொன்னோம் இந்த ஜிஎஸ்டி கொண்டது வந்து யாரு தெரியும் சிதம்பரம் காங்கிரஸ் சிதம்பரம் அவர் தான் ஜிஎஸ்டி வரி விதிப்பை முதல்ல கொண்டு வந்தது இந்த வரி விதிப்பை ஆதரித்து பேசியதும் தான் சிதம்பரம் தான்

போய் பேசியிருக்கேன் தானே இந்த சட்டத்தை கொண்டு வரும்போது ஏற்றுக்கு தனிநபர் தீர்மானம் போட்டு இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு பேசியிருக்கிறீங்க நீங்க இப்ப வந்துட்டா பெருமான் மேல செஞ்சுருவாங்க வந்தா பெருமான் மேல செய்வோம் அப்படின்னா நீ இந்தியாவில் இருக்கட்டும் பிரச்சாரம் பண்ணிருக்கீங்களே இந்தியாவில் இருக்க இந்த இந்தியா கூட்டணி செருப்படி வாங்குறதுக்கு காரணம் ஏன் அப்படிங்களா சின்னவர் சேப்பாக்கம் சேர்க்க தேர்தல் நேரத்தில் சம்பந்தமே இல்லாமல் சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்னு பேசி இந்தியா கூட்டன்ல இருந்து பாதி பேர் புட்டிருந்து வெளியே போயிட்டான் வந்தா பானேஜ்ஜி வெளியே போனதுக்கு காரணம் என்னன்னு நினைச்சிருங்க

அப்படி எந்த உரிமையுமே மீட்க முடியல இந்த ஜிஎஸ்டி இன்னைக்கு பேசுறாரு அதே போல இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை குறைச்சிருவாங்க இன்னைக்கு பேசுறவரு நாடாளுமன்றத்தில் உங்களுடைய உறுப்பினர் இதே ஐயா டிஆர் ஆர் பாலு மத்திய அரசாங்கம் வந்து நமக்கு தமிழகத்துக்கு வஞ்சனம் தான் செய்யலாங்க அவங்களால முடிஞ்சதை செஞ்சாங்க அப்படின்னு ஐயா டிஆர் ஆர் சொன்ன காணொலி இருக்கே அதுக்கு யார் பதில் சொல்லுவாங்க

மகளிர் இலவச உரிமை தொகை மகளிர் உரிமை தொகை திட்டம் அதை நாங்கள் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம் எல்லாம் செருப்படி வாங்குறாங்க அந்த மக்கள் கூடியிருக்கிற மக்கள் எங்கள் தாய்மார்கள் கேட்கிறாங்க ஐயா எங்களுக்கு என்ன ஆயிரம் ரூபாய் வரவே இல்லை அப்படின்னு கேட்கிறாங்க உதயநிதி ஸ்டாலின் நான் வந்து என்ன சரி பண்ணிடுவோம் சரி பண்ணிடுவோம் என்ன சரி பண்ணிடுவோம் மூணு வருஷம் ஆச்சு ஆட்சிக்கு வந்து இந்த ஆறு மாசத்துக்கு முன்னாடி இந்த மகளிர் உரிமை தொகையை கொடுக்குறீங்க உங்களை பார்த்து காப்பி அடிச்ச காங்கிரஸ் அங்க கர்நாடகாவில் வந்த மொத மாசமே ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறான் நீ ஆயிரம் ரூபாய் தான் கொடுக்குற நீங்க இங்க இருக்கிற தாய்மார்கள் ஸ்டாலின் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு அப்படின்னு ஓட்டு போடுறீங்கல்ல உங்களை

தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தொகை செலவு செயலர்களுக்கு அந்த தொகையை எடுத்து ஆயிரம் ரூபாய் இல்ல திராவிட நலத்துறைக்கு நீங்க எந்த காசை கொடுப்பீங்க பட்ஜெட் போடும் பொழுது இதை தெளிவாக சிந்தித்து செயல்படுத்த நம்ம மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அதை பத்தில அவர் சிந்திக்க மாட்டார் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு கொடுத்துட்டேன் அதுக்கு அவங்க இருக்க அவர் பேரு என்ன ஆர் எஸ் பாரதி பாரதி சொல்றாரு எல்லாருக்கும் நீங்க ஆயிரம் கொடுக்கிறான்னு சொல்லுங்க நீங்க இதுவரைக்கும் மட்டும் தகுதி வாய்ந்த கொடுக்கிறதுக்கு ஆர் ஆர்எஸ் பாரதி சொல்றாரு ஏனூற்று பொண்டாட்டியோ எடப்பாடி பழனிசாமியோட பொண்டாட்டியோ இல்ல ஐயா ஸ்டாலினோட பொண்டாட்டியோ இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தா கேவலமா நினைப்பாங்க அவங்க அந்தஸ்துக்கு இழுப்பு இருக்கா நினைப்பாங்க நமக்கு எப்படி கேட்க தோணுதுன்னா ஓ பொண்டாட்டி எல்லாம் தங்கத்துல செஞ்சிருக்கு எங்க பொண்டாட்டி எல்லாம் தகரத்துல செஞ்சிருக்கா ஏன் எங்களுக்கு அந்த அவமானம் இருக்காத எங்களுக்கு அந்த கஷ்டம் இருக்காத எங்க வீட்டு தாய்மார் என் அம்மா என் சித்தி என் அத்தை என் அக்காவுக்கு நீ ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேங்கிற அதுக்கு திட்டத்துக்கு பேர் யாரு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் அதனால கலைஞர்

யாருக்கையாவது ப்ரைஸு ஒரு அமைச்சர் பண்ணுற வேலை ஏன்னா மாமாவோட திறமையே அப்படின்னு நம்ம கேட்குறதான் நம்ம ஏன் கேட்கறது இல்லையா என்ன ரா அவரை ரூபா காசு வருது நம்மகிட்ட பேரு இதுக்கெல்லாம் பேசிக்கணும் அப்புறம் நம்ம கடந்து போயிடுறோம் அவரு பத்து போட்டுக்காரங்க கதிரானு ஏற்கனவே உறுப்பினர் இப்ப தாராளுமன்றம் உறுப்புனரால் அவங்க வேறு ஒரு தொழில நிற்கிறாரு அவர் இன்னும் எல்லாம் படபலன்னு வந்துருக்குங்க எனக்கு பத்துங்களா பாராளுமது பட்டீங்களா ஆயரூபா காசு வந்துச்சாமா ஸ்டாலின் காசு வந்துச்சா அப்படிங்கிறாரு ராகவலாரன் சொல்ற படத்துல கேட்டாங்க காமிச்சனால எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சா எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சா அப்படின்னு பாருங்க அதே டோன்ல யாருக்கு காசுல நீ பேரம் வாங்கி போட்டுக்கன்னு சொல்ற எங்களுடைய காசுல எங்களுடைய வரிப்பணத்துல எங்கள் வீட்டு பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற திட்டத்தை நீ இழிவுபடுத்துற ஸ்டாலின் காசுங்கிற ஸ்டாலின் கஷ்டப்பட்டு போய் களத்துல வந்து வேலை பார்த்து சந்தோஷம் வந்த ஸ்டாலின் போய் பணம் அடிச்சு எடுத்து வந்த காசா இல்ல புத்தகம் எழுதுனது புத்தகம் எழுதுறது என்ன புத்தகத்தை படிக்கவே தெரியாது இந்த மாநிலத்தின் முதலமைச்சருக்கு அவர் என்ன போய் கிளிக்க கூடாது அவர் சம்பாதிச்ச காசா யாரு காசுல கொடுக்குறீங்க அதுல பஸ் விடுறாங்களா ஸ்டாலின் பஸ் லிப்ஸ்டிக் முதல்லயும் முதல்லயும் லிப்ஸ்டிக் மட்டும் போட்டு அந்த பிங்க் கலர்ல அடிச்சிட்டு அது ஸ்டாலின் பஸ் நைட் ஒரு ஒரு காரನಲ್ಲಿ அந்த ஸ்டாலின் பஸ் படிக்கட்டு கேட்டு கீழே விழுந்துச்சு பாளிய கண்டக்டர் போய் அந்த இருக்காங்க ஸ்டாலின் ஸ்டாலினுக்கு பிக்கு மாதிரி பஸ்க்கு அப்போ ஸ்டாலின் பஸ் தான் தேர் வச்சிருக்காங்க ஸ்டாலின் பஸ் மாதிரி கடை கொண்டு எங்களுடைய இலவசம் நம்ம கோல்டன் ஹர் அது ஓசி இங்கிருந்து அங்க போனா ஓசி அங்கிருந்து இங்க இருந்தா ஓசி கடைசியில நீங்க எல்லாரும் ஓசியில ஒரு நாள் வரும்ல வரும் நீ என்ன வச்சுக்க என்னைக்கு நான் தொழில் கட்சி இருபத்தி ஆறுல இந்த அதிகாரத்துல ஏறி உட்காடுறமோ அன்னைக்கு ஐயா ஸ்டாலின் அன்னைக்கு ஐயா உதயநிதி அன்னைக்கு ஐயா துறைமுருகன் அன்னைக்கு ஐயா பொன்முடி அன்னைக்கு ஏவா வேலு அன்னைக்கு கே நேரு அன்னைக்கு அன்பில் மகேஷ் இந்த அமைச்சர் பெருமக்கள் அத்தனை பேரும் எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி கம்பெனி கொடுக்கறதுக்கு உள்ள புயல் சரிக்கு போயிருவீங்க கட்டாயம் நாங்க அனுப்பிவிட்டோம் எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி என்ன கட்டு சொன்னாரு உன் குடும்பத்துக்கு மாறா உழைச்சு தேஞ்சது கஷ்டம் மொத்தமா போச்சா தப்பா என்ன பாட்டுக்கு மேல ஒரு பத்து ரூபாய் வச்சு வித்துட்டாரு இதோ ஒரு பெரிய குற்றம் சொல்லி அவரை பிடிச்சி சிறைக்குள்ள போட்டு இவ்வளவு நாள் தீர்ந்து அதை அடிக்க பாக்குது அதுக்காக ஸ்டாலின் சொல்றாரு இந்தியாவை மீட்க போற நாங்க இந்தியாவை காப்பாத்தணும் முதல்ல அமைச்சரை காப்பாத்து செந்தில் பாலாஜியை அதோட முதல்ல காப்பாத்துங்க அப்புறம் மத்தத பேசுவோம் பொன்முடி உங்களால நலத்தில் இருந்து காப்பாற்ற முடியும் அந்த திமுக அடுத்து திருமுருகன் சிக்கப்பெறாரி காப்பாற்ற முடியுமா ஏதாவது அவர்கள் வீட்டில் காப்பாற்ற முடியுமா ஜகத் ரச்சனை பணத்தை பிணவரை அந்த வைக்கிற பணம் அந்த ஐய ஜனம் மாற்றப்படாறு உங்களால் பாதுகாக்க முடியுமா அவர்களை காப்பாற்ற முடியுமா அதெல்லாம் முடியாது ஆனா வெட்டி பம்பா வெட்டி சவுடால் இங்க வந்து ஐயா ஸ்டாலின் நாங்க தான் தமிழ்நாட்டுக்கு உரிமையை பெற்றுக் கொடுத்தோம் தமிழ்நாட்டுக்கு எந்த உரிமையை இவர்கள் எந்த களத்தில் பெற்றுக் கொடுத்துட்டார்

கடுமையா போராடுங்களா என்னங்க போராட்டம் நடத்துறீங்க கடுமையா போராடுனாங்க ஒரு தெரியாது அதாங்க என்ன போராட்டம் நடத்துறீங்க கடித மருந்து தெரியுமா கலைஞர் கருணாநிதி யாருங்க இந்திரா காந்தியை கண்டிச்சு கடிதம் மருந்துனாருங்க என்ன நடத்தினாரு கச்சத்தீவு உங்கள் கொடுத்தது தவறு எங்களிடம் கேட்டு ஆலோசிக்காமல் கொடுத்துருக்க கூடாது இப்படி எழுதியிருக்காருங்க இதுக்கு பேர் கண்டனம் இதுக்கு பேர் கண்டிப்பா தமிழ் மொழியை வைத்து ஆட்சி அதிகாரத்துக்கு வர திராவிட முன்னேற்ற கழகம் பதிமூணு பேர் அவங்க தன்னரசியாக வந்து ஹிந்தி திணிப்புக்கு எதிராக தங்கள் இன்னுயிரை உயிர்ந்து எங்கள் தாய்மொழி தமிழை பாதுகாக்கணும் போராடின செட்டத அவனுடைய இறப்பை அரசியலாக்கி தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்தி ஆட்சி அதிகாரத்துக்கு வர சென்ற திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய நிலப்பரப்பு எங்கள் பாட்டன் சேதுபதி மன்னுடைய சொத்து கச்சத்தையே பறிகொடுத்துட்டு நீ அன்னைக்கு கடிதம் எழுதிட்டு நீ யாரு கோபாலபுரத்தை நாங்கள் எடுத்தாங்க விட்டுருவோம் சிஎன்டி காலியில காலையில் வீட்டை எடுத்தாங்க விட்டுருவோம்

கலைஞர் கருணாநிதிக்கு ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்குதுங்க இந்த வடிவம் சொல்லுவாருல துப்பாயில எல்லாம் அந்த சோத்த நடு ஹோட்டல போட்டு நல்ல குழம்பு விட்டு பசங்க அடிச்சுட்டு திருப்பி தலை சீட்டு வந்தாலும் சொல்லுவாருல அந்த மாதிரி பல பலன் வச்சிருக்க ஐயா கலைஞர் கருணாநிதியினுடைய சமாதி பக்கத்துல அண்ணா சமாதி பல பலன் இருக்கு எம்ஜிஆர் சமாதி பல பலன் இருக்கு பக்கத்துல ஜெயலலிதா சமாதி பல பலன் இருக்கு சமாதான் பல பலன் இருக்கு இந்த உலகத்திற்கு ஓடுகின்ற நீரை தடுத்து நிறுத்தி அதுல அணை கட்ட முடியும் என்று உலகத்திற்கு விவசாயத்தை கட்டி கொடுப்ப உங்கள் தாத்தன் கரிகாலம் நினைவு இருக்குது எங்க வச்சிருக்கீங்க எங்கள் பாட்டன் ராஜராஜ சோழன் நீ என்னடா பிள்ளைக்கா இந்த தமிழ்நாட்டுக்கு ஆறு தடவை முதலமைச்சர் இருந்துட்டீங்க அம்மையா ஜெயலலிதா நாலு முறை முதலமைச்சர் இருந்திருக்காங்க இந்த தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்த இந்தியா மட்டும் இல்ல ஏழு தம்பா நாடு ஏழு மின்கலை நாடு ஏழு பின்கலை நாடு ஏழு குண்டை நாடு ஏழு குளக்கரை நாடு ஏழு குறுமலை நாடு ஏழு முதலை நாடுன்னு ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது நாடுகளோடு சேர்த்து இந்த இந்தியா மொரிசியஸ் கம்போடியா உலகத்தில் அறுபத்தி நாலு நாடுகளை ஆண்ட எங்கள் பாட்டன் ராஜராஜ சோழனுக்கு எங்கடா சமாதி வச்சிருக்கீங்க நீங்க எங்க வச்சிருக்கீங்க இவர்கள் செய்தது சாதனை ஆறு முறை இவர்கள் முதல்வராக

ஒரு <laughs> அவர்களை புறம் இந்த உங்கள் மண்ணுக்கும் மக்களுக்குமாக நிற்கின்ற இந்த வழிவாங்கி சின்னத்தில் நீங்கள் வாக்களித்து வாக்களிக்கும் வெற்றி பெற வைக்கணும் நாடாளுமன்றத்தில் உங்களுக்கான வலிமையாக குரலாக வெளிப்பதற்கு தான் நாம் தமிழ் பிள்ளைகள் நாங்க இருக்கிறோம் இங்க வந்தவர் போனவர் ஐயா மோடி வந்து மறுபடியும் ஆட்சியை பிடிச்சிருவாரு அதெல்லாம் நினைக்காதீங்க மோடிக்கு இங்க எல்லாம் எதிர்ப்பில் தான் தமிழ்நாட்டுக்கு ரோட் ஷோ நடத்துறாங்க தொடர்ச்சியாக ஐயா மோடி வர்றாரு தொடர்ச்சியாக ஐயா அமித்ஷா வர்றாரு எல்லாரும் வர்றாங்க ஆனா ரோட் ஷோ புசு எல்லாரும் எழுதலாம் இதுக்கு காரணம் என்ன அவர்களுக்கு வாக்களிக்க யாரும் தயாராக இல்லை தாமரை தமிழ்நாட்டில் ஒருபொழுதும் மலராது தாமரை மறுபடியும் பாஜக இந்த தேசிய கட்சி